அங்கே கடத்தெருவுக்கு வந்த பாக்கியத்தை சக்திவேல் பார்க்குறாரு. அப்போ சொல்கிறாரு பாக்கியத்துக்கிட்ட, என்ன பாக்கியம்மா, உங்கள் பொண்ணு தங்கமயில் நல்லா வாழ்கிறாளா, பாண்டிய வீட்டில் சந்தோஷமாக வச்சுருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். உடனே பாக்கியமும் சொல்கிறாங்க, யோ அது ஏன் கேட்குறீங்க, இப்போ வேற ஒரு புது பிரச்சனை. அந்த என்னோட சம்மந்தி இருக்காரே பாண்டியன், அவர் சும்மா இருக்காம தேவையில்லாமல் என் பொண்ணு தங்கமயிலுக்கு அதுதான் அங்கே ஒரு ஸ்கூலில் அவருக்கு தெரிஞ்ச கரஸ்பாண்டன்ட் ஏதோ நல்லா பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை வாங்கி கொடுத்தாரு இல்லை, அந்த வேலைக்கு போனதுலேருந்தே என் பிள்ளைக்கு ஒரே பிரச்சனை, ஒரே தலைவலி. பாவம் அவளோட நிலைமையை நினச்சா எனக்கே மனசு கேட்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தோணலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க சக்திவேல் கிட்ட. உடனே சக்திவேலும் தன்னோட மீசையை முறுக்கிட்டு, இதுதான் சமயம், எப்படியாவது அந்த மீனாவை அந்த பில்டிங் விஷயத்தில் எப்படியாவது ஒரு மூக்கு உடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம், இவ இந்த பாக்கியத்தை வச்சே அந்த மீனாவை என்ன வழி பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக பேச்சு கொடுக்குறாரு பாக்கியத்துக்கிட்ட. அதில் என்ன பிரச்சனைமா, அதுதான் ஸ்கூலுக்கு சேர்ந்தாச்சுல்ல, இனி என்ன பிரச்சனை, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கா தங்கமயிலு. எனக்கு அப்பவே தெரியும் அந்த வீட்டுக்கு வந்து பொண்ணை கொடுக்குதே இந்த அம்மா, பாவம் மயில் மாதிரி பிள்ளைய வளர்த்தி இப்படி குரங்கு கையில் பிடிச்சி கொடுத்துருக்கேன்னு நாங்கள்லாம் நினச்சோம். அந்த பாண்டியன் சின்ன ஆள் கிடையாது, இப்போ பாருங்க உங்கள் பொண்ணை உட்கார வச்சு சோறு போடுறதான்னு வேலைக்கு தாட்டி விட்டுட்டான். அதுவும் வேலை எங்கேயும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தனக்கு தெரிஞ்ச ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் கிட்டேயே கேட்டு எப்படியாவது வேலைக்கு போகணும்னு சொல்லி உங்கள் பொண்ணை தாட்டி விட்டுட்டான் பார்த்தீங்களா, எல்லாம் பட்டாதாம்மா உங்களுக்கெல்லாம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியத்துக்கிட்ட சொல்றாரு சக்திவேல். உடனே பாக்கியம் சொல்றாங்க, அதில் தாங்க நாங்கள் ஒரு சின்ன பொய் சொல்லிட்டோம், அது இப்போ ஒரு பெரிய வில்லங்கத்தில் கொண்டு வந்து நிறுத்துது எங்களை. என் பொண்ணு மயில் எம்ஏ எல்லாம் படிக்கலைங்க, அவ 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு. அப்படி இருந்தும் மயிலு சொன்னான் கல்யாணத்துக்கும் போதே, ஏம்மா பொய் சொல்லணும், உண்மையை சொல்லிடலான்னு. நான் தான் பொண்ணு பெரிய படிப்பு படிச்சிருக்கான்னு சொன்னாதான் உடனே சரின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு எம்ஏ படிச்சிருக்கா, அதுவும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் முடிச்சிருக்கிறான்னு சொல்லி பொய் சொல்லிட்டேங்க ஐயா. இப்போ வேற சர்டிஃபிகேட் கேட்குறாங்க கரஸ்பாண்டன்ட்டு ஸ்கூல்லன்னு சொல்லிட்டு டெய்லியும் என் புள்ள எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே இருக்குது. இப்போ அதை அவங்க வீட்டுக்காரங்க கிட்ட சொன்னாலும் நம்ம பொய் சொன்னோன்னு சொல்லி என் பொண்ணை வீணா வீட்டை விட்டு துரத்தி வாழா வெட்டி ஆக்கிடுவாங்களோன்னு பயமாகவும் இருக்குது. எனக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பும் பொழுது சக்திவேல் சொல்கிறாரு, என்னம்மா பாக்கியம், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் சொல்கிறபடி கேளுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆமாம் எந்த ஸ்கூல் சொன்னீங்க உங்கள் பொண்ணு மயில் வேலைக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சக்திவேல். உடனே பாக்கியமும், இருங்கய்யா இருங்க, இப்போவே நான் மயிலுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், அதெல்லாம் இங்கிலீஷில் பேர் எனக்கே வாயில் நுழையாது, அது வேற கான்வென்ட்டா, அதனால் இருங்க கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க பாக்கியம். உடனே மயிலும் ஃபோனை எடுத்துட்டு பாக்கியத்தை எடுத்த உடனே கண்டபடி திட்ட ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். மா நீ ஃபோன் பண்ணா நான் எடுக்கவே கூடாதுன்னு நினச்சேன், நீ சொன்ன பொய்யினால இப்போ நான் எந்த நிலைமைக்கு இருக்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. பக்கத்துலேயே சக்திவேலும் நின்றுட்டு கேட்டு தான் இருக்கிறாரு மயில் பேசுறத. உடனே பாக்கியமோ, ஏய் உன்னோட பிரச்சனைக்கு தாண்டி ஒரு தீர்வு சொல்றதுக்காக இப்போ ஃபோன் பண்ணுனேன் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, என்னோட பிரச்சனைக்கு தீர்வா? அது என்ன சொல்லு சீக்கிரமாக. எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி கொடுத்தேன்னா நான் அதை எப்படியாவது ஸ்கூலில் தொலைச்சிடுவேன். இங்கே என் மாமனாரும் என் புருஷனும் என்னை வேலைக்கு போன்னு உயிர் எடுக்கிறாங்க. எனக்கு வேலைக்கு போகிறதே பிடிக்கல. எல்லாம் நீ சொன்ன பொய்யினால் வந்ததுதாம்மா. இப்போ உனக்கு என்ன, நீ அழுங்காமல் அங்கே உட்காந்துக்கிற, இங்கே நான் தானே டெய்லியும் எங்கே உண்மை தெரிஞ்சிடுமோன்னு பயந்து பயந்து வாழ வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க பாகியத்தை. உடனே பாகியம் சொல்கிறாங்க, ஏய் மயிலு கொஞ்சம் பொறுமையாக பேசுடி. ஆமாம் மயிலு, நீ வேலைக்கு போறியே, அந்த பள்ளிக்கூடத்து பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாகியம். உடனே மயிலுமும் தான் போகிற ஸ்கூல் பேரை சொல்கிறாங்க. உடனே சரி இரு மயிலு, நான் கொஞ்ச நேரத்தில் உனக்கு கூப்பிட்றேன், முக்கியமாக பேசிகிட்டு இருக்கிற உன்னோட பிரச்சனைக்காகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட பேசுகிறோங்கிறத சொல்லாமல் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க பாகியம். உடனே அந்த ஸ்கூல் பேரை சக்திவேல் கிட்ட சொன்ன உடனே சக்திவேல் சத்தமாக பலமாக சிரிக்கிறாரு. அட அந்த ஸ்கூல் தானா? அந்த ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட் எல்லாம் எனக்கு கீழே அடிதடி வேலை பார்த்தவன். அவனெல்லாம் ஒரு ஸ்கூல் வச்சு இன்னைக்கு கரஸ்பாண்டாக இருக்கான். அவன்லாம் நான் சொன்ன உடனே எழுந்திரிச்சு நிற்பான். அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம்னு சொல்லுங்கள் உங்கள் மயிலுவை, அதுக்கப்புறம் நான் ஆக வேண்டியதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, அது வந்துட்டு அண்ணா இந்த பிரச்சனை பாண்டியனுக்கு தெரிஞ்சால் ஏதாவது பிரச்சனை பண்ணுவார். அதனால் நீங்கள் என் பொண்ணு 10ஆம் கிளாஸ் ஃபெயிலு, MA pass ஆகலைங்கிறத நீங்கள் வெளியில் சொல்லாமல் கரஸ்பாண்டன்ட் கிட்ட என் பொண்ணுக்கிட்ட சும்மா சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட்னு கேட்டு உசுறு எடுக்க வேண்டான்னு மட்டும் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே சக்திவேலு சொல்கிறாங்க, பாக்கியம்மா நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அதை நான் பார்த்துக்கிறேன். ஆனால் நான் அப்படி ஒரு காரியம் உங்களுக்கு செஞ்சு தரேன்னா அதுக்கு கண்டிப்பாக நீங்களும் எனக்கு கைமாறா ஏதாவது பண்ணணுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடைக்கன் பார்வையில் தலையை குனிஞ்சிட்டே பார்க்குறாரு மீசையை தடவுன மாதிரியே சக்திவேல். உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, என் பொண்ணு மயிலு சந்தோஷமாக நிம்மதியாக அந்த பாண்டியன் வீட்டில் வாழ்கிறதுக்கு வேண்டி நான் என்ன வேணாலும் செய்வேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பாக்கியம் கேட்குறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, நான் ஒன்றும் பண்ண வேண்டாமா, உன் பொண்ணு பாக்கியத்துக்கிட்ட இந்த பணம் 3 லட்சம் ரூபா நான் கொடுக்குறேன். அந்த பணத்தை அப்படியே கொண்டுட்டு போய் அதை மீனாவோட ஹேண்ட்பேக்குள்ளே வச்சிட சொல்லுங்கள், வேற எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு சக்திவேல். உடனே பாக்கியமும், அது எதுக்குன்னா எதுக்கு உங்கள் பணம் 3 லட்சத்தை வேஸ்ட்டாக கொண்டுட்டு போய் மீனாவோட பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் தெரியாதவங்களை போல கேட்குறாங்க பாக்கியம். உடனே சக்திவேல் சொல்லிட்டு கிண்டலாக சொல்கிறாரு, எங்ககிட்ட பணம் கொட்டி கிடக்குதா, யார் யாருக்கு கொடுக்கறதுன்னு தெரியலை, அதனால தான் நாங்கள் குலுக்கல் முறையில் போட்டு சீட்டு எடுத்தோம், அதில் பாண்டிய மருமக மீனா பேர் வந்துச்சு, அதனால தான் சரி அவள் நேராக கொடுத்தா வாங்கிக்க மாட்டான்னு உங்கள் மூலமாக கொடுத்து அவள் பேக்கில் வைக்க சொல்கிறோம், பொழைச்சி போகட்டும் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக சொல்கிறாரு. உடனே பாக்கியமும், என்னண்ணா கிண்டலாக சொல்கிறீங்க, நீங்கள் எதுக்கு வைக்க சொல்கிறீங்கிறது சொல்லி தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சக்திவேல் சொல்கிறாரு, என்னம்மா பாக்கியம், உன் பொண்ணு சர்டிஃபிகேட் கேட்டு தொந்தரவு பண்ணி கடைசியில் பாண்டியன் அந்த விஷயம் காதில் கேட்டு நீங்கள் சொன்னது எல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சு உங்கள் பொண்ணை வாழா வெட்டியாக வீட்டை விட்டு வெளியில் துரத்துனா சந்தோஷமா? இதனால் உன் பொண்ணு மயிலோ அப்புறம் நீ உன் புருஷன் எல்லாருமே அவமானப்பட்டு நிற்கணும், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே பாக்கியம் இருந்துட்டு, அச்சச்சோ நீங்கள் சொல்கிற வேலையை நான் செஞ்சிடறேண்ணா, ஏன் எதுக்குன்னுலாம் நான் கேள்வி கேட்கல, கொடுங்க பணத்தை 3 லட்சத்தை, இப்போவே நான் மயிலு வீட்டுக்கு போகிறேன், அப்படி போய் நானே அந்த காரியத்தை கச்சிதமாக முடிச்சிடுறேன், என் பொண்ணு எதுக்கு நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க.
உடனே சக்திவேலும் தான் பின்னாடி நிற்கிற அடியாட்களை ஒரு ஆளை கூப்பிடுறாரு. கையை மட்டும் நீட்டி அவரும் பணத்தை எடுத்துட்டு வர்றாரு.
அதில் பணம் கட்டுக்கட்டாக 3 லட்சம் ரூபாய் இருக்குது. அதை பார்த்துட்ட உடனே அப்படியே வாயை பொளக்குறாங்க பாக்கியம். உடனே பாக்கியம், சரிண்ணா நான் இதை எடுத்துகிட்டு போய் மீனாவோட ஹேண்ட்பேக்கில் வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற பாக்கியத்தை அப்படியே தன்னோட விரலால் சொடக்கிட்டு கூப்பிடுறாரு சக்திவேல். மறுபடியும் ஒரு கட்டை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு தன்னோட அடியாட்கள் கிட்ட. அந்த ஆளும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அதில் 1 லட்சம் ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே நீட்டி அவங்க பாக்கியத்துக்கிட்ட கொடுக்குறாரு. பாக்கியமும் இது எதுக்குன்னா ஒன்றா சேர்த்தி 4 லட்ச ரூபாயா வைக்கணுமா மீனாவோட பையில அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். உடனே சக்திவேல் சொல்கிறாரு, இது உனக்கு காரியத்தை மட்டும் கச்சிதமாக பண்ணிடுவேல்ல அப்படின்னு கேட்குறாரு. உடனே பாக்கியமோ, இந்த பாக்கியத்துக்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் பாருங்க எப்படி முடியுது காரியம்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தெனாவெட்டா திரும்பிட்டு அங்கே பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க பாக்கியம். அங்கே வெளியில வாசல்ல இருந்தே கூவிட்டே போகிறாங்க. மயிலு, அடியே மயிலு, உனக்கு என்னமோ தலைவலின்னு சொன்னாங்க, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டே உள்ளே வர்றாங்க. உள்ளே வர்ற மயிலும் மீனாவும் இருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா மீனா நீ வேலைக்கு போகலையா இன்னைக்கு அப்படின்னு கேட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லைம்மா இன்னைக்கு நான் லீவ் போட்டிருக்கேன், எனக்கு ஒரு நாள் அஃபிஷியல் டியூட்டி லீவ் இருந்துச்சு, அதனால லீவ் போட்டுட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சரிம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி யாராவது வீட்டுக்குள்ளே பாண்டியன், செந்தில், சரவணன் யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. அவங்க யாருமே இல்லை. அதனால் சரி இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா மீனா என் பொண்ணு எங்கே படுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே தங்கமயில் ரூம்குள்ளே போகிறாங்க. அங்கே தங்கமயில் படுத்திருக்காங்க. அப்போ மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, ஏண்டி தலைவலியா அப்படின்னு கேட்ட உடனே மயிலு சொல்கிறாங்க, எனக்கு தலைவலியும் இல்லை ஒன்றும் இல்லைம்மா, அந்த கரஸ்பாண்டன்ட் சர்டிஃபிகேட்ஸ்னு உசுரை எடுக்கிறான், அதனால தான் எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் சும்மா நாச்சுக்கு நான் தலைவலின்னு சொல்லிட்டு லீவு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே சொல்கிறாங்க பாக்கியம் தங்கமயிலுக்கிட்ட, ஏய் மயிலு, உன்னோட பிரச்சனை இன்னையோட முடிஞ்சிச்சு, பேச வேண்டியவங்க கிட்ட பேசிட்டேன், இனிமேல் அந்த கரஸ்பாண்டன்ட்டு உன்னை சர்டிஃபிகேட்டே கேட்க மாட்டான், அதனால் நீ பயந்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே தான் கொண்டு வந்த பணம் 3 லட்சம் ரூபாயை எடுத்து காமிக்கிறாங்க. உடனே மயிலு, அம்மா இவ்வளவு பணம் எதுக்குமா, எதுக்கு இங்கே கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்குறாங்க.
ஏய், இதை நீ அழுங்காமல் கொண்டுட்டு போய் மீனாவோட கைப்பை இருக்கும்ல, அவள் தொங்க விட்டுருப்பாள்ல அவள் ரூமில், அதுக்குள்ளே வச்சுட்டு வந்துரு, வேற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே மயிலுமும், அம்மா நீ எதுக்குமா நீ கொண்டு வந்த பணத்தை மீனாவோட பேக்கில் வைக்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தங்கமயில். உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, ஏய் எல்லாம் ஒரு காரணமாக தாண்டி கொண்டுட்டு போய் வெய்யி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கே சக்திவேல் கரஸ்பாண்டன்ட் கிட்ட பேசி அந்த பொண்ணுக்கிட்ட சர்டிஃபிகேட்டை பற்றி கேட்க வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அந்த கரஸ்பாண்டன்ட் ஏற்கனவே சக்திவேலுக்கு பழக்கமானவர் நாங்காட்டி உடனே அங்கே பிரின்சிபலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, அந்த பொண்ணு தங்கமயில் கிட்ட சும்மா சர்டிஃபிகேட் கேட்டு நச்சரிக்க வேண்டாம், அவங்க கிட்ட இனி கொடுத்தாலும் வாங்க வேண்டாம், அவங்கள ஒரு லோக்கல் எம்ப்ளாயி மாதிரி போட்டுருங்க, அங்கே மேல் இடத்துல கமிஷன்ல இருந்து வந்தாலும் அவங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் காமிக்க வேண்டியது இல்லை, ஆனால் சம்பளத்தில் மட்டும் கை வச்சிடாதீங்க, வழக்கம் போல கொடுத்துடுங்க, அவங்க நமக்கு வேண்டப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு கரஸ்பாண்டன்ட் பிரின்சிபலுக்கு உத்தரவு போட்டுறாரு சக்திவேல் பேசுனதுக்கு அப்புறமா. அதனால் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாரு பிரின்சிபல். தங்கமயில், நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எதுவும் கொடுக்க வேண்டாம், கரஸ்பாண்டன்ட்டே கால் பண்ணி சொல்லிட்டாருன்னு சொன்ன உடனே உடனே அம்மாவோட திறமையை பார்த்தியா அப்படின்னு பாக்கியம் சந்தோஷப்படுறாங்க. உடனே தங்கமயிலும், எப்படிம்மா நீ உட்கார்ந்த இடத்துலயே காரியத்தை சாதிச்சிடுற அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. சரி சரி, அந்த பேச்சு அப்புறம் பேசிக்கலாம், இப்போ இதை மீனா ரூமில் கொண்டு போய் அவள் பேக்கில் வச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 லட்சம் ரூபாயை கொடுக்குறாங்க. உடனே தங்கமயிலும், ஏமா எதுக்கு அந்த ரூம் மீனா ரூமில் கொண்டுட்டு போய் நம்ம இதை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அந்த சமயம் பார்த்துட்டு கோமதி கதவை தட்டிட்டு, சம்மந்தி எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வர்றாங்க. உடனே பாகியம் தன்னோட முந்தானைக்குள்ள பணத்தை ஒழிச்சு வச்சுட்டு, கொஞ்சம் நேரம் ஆச்சு சம்மந்தி, இப்போதான் மயிலுக்கு தலைவலிங்கிறது கேள்விப்பட்டேன், அதுதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, காஃபியா சரி வச்சுடுங்க அங்கே நாங்கள் குடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே கோமதியும், சரிங்க பேசிட்டு இருங்க, நான் வர்றேன், சமைக்கிற வேலைக்கு நேரமாச்சு, மத்தியானம் எல்லாரும் சாப்பாட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க கோமதி. உடனே மயிலுக்கிட்ட சொல்றாங்க பாகியம், ஏய் மயிலு நீ கொண்டுட்டு போய் வைக்கிறியா இல்லை இப்போ நான் வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மயிலுமும், சரிம்மா நானே வச்சிடுறேன், ஆனால் இது எதனால் எதுக்கு வைக்க சொல்கிறாங்கிறத நீ சொன்னாதானே ஆகும்னு சொன்ன உடனே பாக்கியம் சொல்கிறாங்க, அது உனக்கு தேவையில்லாத வேலைடி, இப்போதைக்கு இந்த சர்டிஃபிகேட் பிரச்சனை முடிஞ்சிச்சுல்ல, அதுக்காகத்தான் இந்த வேலையை உன்னை பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. உடனே தங்கமயிலும் மீனா கிட்ட கேட்குறாங்க, மீனா மீனா தலை வலிக்குது, தைலம் எங்காவது இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அங்கே கிச்சனில் அத்தைக்கு கூட மாட உதவி செஞ்சுட்டு பிஸியாக இருக்கிற மீனா சொல்கிறாங்க, ஆ மயிலக்கா அங்கே தான் என் ரூமில் அங்கே இருந்துச்சு பாருங்க டீப்பா மேலே அப்படின்னு சொன்ன உடனே இதுதான் சமயம்னு சொல்லிட்டு அப்படியே தன்னோட முந்தானையில் ஒளிச்சு வச்சு கொண்டுட்டு போகிற 3 லட்சம் ரூபாயை எப்படியோ மீனாவோட ஹேண்ட்பேக்கில் வச்சிடுறாங்க தங்கமயில். உடனே வெளியில் வந்ததுக்கு அப்புறமா பாக்கியம் சொல்கிறாங்க சக்திவேலுக்கு ஃபோன் பண்ணி, ஆ அண்ணா நீங்கள் சொன்ன வேலையை கச்சிதமாக நாங்கள் முடிச்சாச்சு அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு சக்திவேல் அங்கே ஃபோன் பண்ணுறாரு லஞ்ச ஒழிப்பு போலீஸுக்கு. அவங்க கிட்ட சொல்கிறாரு சக்திவேல், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு பொண்ணு மீனாங்க, அவங்க 3 லட்சம் ரூபா லஞ்சம் வாங்கிட்டு இப்போ கையெழுத்து போட்டு நோட்டீஸை திருப்பி வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி இருக்காங்க. உண்மை இல்லைன்னா நீங்கள் வேணும்னாலும் அந்த ஆஃபீஸர் மீனா வீட்டில் போய் ரெய்டு போய் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு வாயில கர்ச்சீஃபை போட்டுட்டு பேசிட்டு வச்சிடறாரு சக்திவேல். உடனே லஞ்ச ஒழிப்பு துறையினரும் அங்கே பாண்டியன் வீட்டுக்கு வந்து செக் பண்ணுறாங்க. அதில் மீனாவோட பேக்கில் 3 லட்சம் ரூபாய் இருக்கிறத பார்த்த உடனே உடனே அது உறுதியாயிடுச்சு. சரி, லஞ்சம் 3 லட்சம் ரூபா நீங்கள் வாங்கியிருக்கீங்க, உங்களை கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கைது பண்ணுறாங்க. மீனாவுக்கு ஒன்றுமே புரியலை. இந்த பணம் எப்படி 3 லட்சம் இங்கே வந்துச்சுங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. தங்கமயிலுக்கு அப்போ தான் புரிஞ்சுது, சக்திவேலோட திட்டத்தினால தான் அம்மா இப்படி மீனாவை சிக்க வச்சுட்டாங்கங்கிறத நினச்சி வருந்துறாங்க. அங்கே ஆப்போசிட் வீட்டிலேருந்து சக்திவேல் சந்தோஷப்படுறாரு.